நடிகர் கவின் அவர்கள் நடிப்பில் உருவாகியுள்ள திரைப்படம் தான் ஸ்டார். இந்த திரைப்படத்தின் மூலம் இயக்குனராக களமிறங்குறாங்க இளன். ஸ்டார் படத்தினுடைய ட்ரைலர் ரீசெண்டாக வெளியாகி நல்ல வரவேற்பு கிடைச்சிச்சு. இந்த படத்தினுடைய இயக்குனர் இளன். இவருடைய தந்தை பார்த்தீங்கன்னா ராஜாராணி பாண்டியன். இவர் தன்னுடைய மகன் இயக்குனரானது குறித்து ரொம்ப பெருமையோடு பேசியிருக்காருங்க. புகைப்பட கலைஞருமான நடிகருமான ராஜாராணி பாண்டியன் அவர்கள் இயக்குனர் இளன் பற்றி பேசியவாறு என்ன சொல்லியிருக்காருன்னா, மகன் தந்தை காற்றும் உதவி இவன் தந்தை என்னோர்ஷான் கொள் எனும் சொல் அப்படின்னு வள்ளுவரின் வாக்கு இந்த குரலுக்கேற்ப என்னை பெருமைப்படுத்தியிருக்காரு என்னுடைய மகன் இளன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சினிமாவில் நான் ஒரு தோல்வியுற்ற நடிகன், நிறைய கஷ்டங்களையும் அவமானங்களையும் அனுபவிச்சிருக்கேன். என்னோட மகன் சினிமாவில் சாதிக்கணும் அப்படின்னு நினச்சேன். சின்ன வயசுலேருந்து நாடகங்களில் பாரதியார் வேஷமெல்லாம் போட்டு நடிக்க வச்சேன். அவனும் சினிமா கனவுடன் வளர்ந்தான். ஆனால் படித்து முடிச்சதுக்கப்புறம் எதையும் செய்ய வேண்டும் அப்படின்னு கண்டிப்புடன் இருந்தேன். அதுக்கப்புறம் ரெண்டு வருஷம் கழித்து என்னை பார்த்துக்குவாங்க, நான் இயக்குனர் ஆகிடுவேன் அப்படின்னு சொன்னான் இளன். மூணு வருஷம் தன்னை அர்ப்பணித்து கடுமையாக உழைச்சாங்க. இன்று இயக்குனராகி கவினை வச்சு ஸ்டார் படத்தை இயக்கியிருக்காங்க. சினிமாவில் சாதிக்கணும் என்ற கனவை என்னுடைய மகன் நிறைவேற்றிருக்கான், நிச்சயம் இந்த படம் வெற்றியாக இருக்கும் அப்படின்னு அப்படின்னு சொல்லி வாழ்த்துறேன்னு பெருமையாக சொல்லியிருக்காருங்க. மேலும் ராஜாராணி படத்தில் நடித்தது குறித்து பேசியவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒரு ஃபோட்டோகிராஃபராக இருந்து நான் நடிகன் ஆகணும் அப்படின்னு ரொம்ப கனவோடு போனேன். அட்லியின் ராஜாராணி படத்தில் நடிக்க நல்ல வாய்ப்பு கிடச்சிச்சு. அந்த சமயத்தில் எழுபதாயிரம் சம்பளம்லாம் தரேன்னு சொன்னாங்க. ஃபோட்டோ எடுக்க வேலை வந்துச்சு. நடிப்பு தான் முக்கியம் அப்படின்னு சொல்லி ராஜாராணி படத்தில் வெறும் மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு நடித்தேன். குறைவான சம்பளம் அப்படின்னாலும் நடிகர் ஆகணும் அப்படிங்கிற என்னுடைய கனவிற்காக நடித்தேன். அதுக்கப்புறம் படங்கள் வாய்ப்புகளும் வந்துச்சு அப்படின்னு சொல்லி பேசியிருக்காருங்க. Thank you.